இந்த ரைஸ் பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதே போல் சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். காலையில் எழுந்து லஞ்ச் பாக்ஸ் கட்டுறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம அதிகமாக வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு செய்யறதுனால இந்த ரைஸ் நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சூடு பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு கொதி வர டைமில் நூறு கிராம் சோயா எடுத்திருக்கேன், இதில் சேர்த்துடலாம். சோயா சேர்த்து நல்லா அப்படி கலந்து விட்டுருங்க. கொஞ்ச நேரம் இருந்தால் போதும். இந்த சுடுதண்ணிலே ஓரளவுக்கு வெந்து வந்துடணும். அது ஓரளவு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கம்மா, ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே கலந்து விடுங்க. இப்போ வந்து சோயா நல்லா வெந்திருக்கு பாருங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் பச்சை தண்ணி எடுத்துக்கலாம். இந்த சோயாவை எடுத்து அதில் சேர்த்துடலாம். இது கொஞ்ச நேரம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்குங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாமா? கடாய் சூடானதும் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் நான் வந்து இரநூறு கிராம் பன்னீர் எடுத்திருக்கேன். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துடலாம். இதை சேர்த்துட்டு லைட்டாக பொரிச்சு எடுத்துக்குங்க. பாருங்கள், பன்னீர் வந்து இந்த அளவுக்கு லைட்டாக செவந்து வந்தால் போதும். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ அதே எண்ணெயில் ஒரு பத்து பல்லு பூண்டு பொடியை நறுக்கியிருக்கேன், இதை சேர்த்துடலாம். ஒரு இஞ்சி துண்டு எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகா பொடியை நறுக்கினது. ஃபஸ்ட்டு இதெல்லாம் சேர்த்து ஓரளவுக்கு வதக்கிடுங்க. பாருங்கம்மா, இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். இது கூடவே அரை கப் அளவுக்கு பொடியை நறுக்கின பீன்ஸ், அரை கப் அளவுக்கு பொடியை நறுக்கின கேரட்டு, கூடவே கொஞ்சமாக பச்சை பட்டாணி. பச்சை பட்டாணி இல்லைன்னா நீங்கள் விட்டுடலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியை நறுக்கின வெங்காயம். இது எல்லாமே சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிடலாம். அரை பாகத்துக்கு வெந்து வர டைமில் கூடவே நம்ம வேக வச்ச சோயா ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். நீங்கள் அப்படியே கட் பண்ணாமல் கூட சேர்த்துக்கலாம், நம்மளுடைய விருப்பம் தான். சோயா சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிடுங்க. பீன்ஸ் கேரட் வந்து ரொம்ப வெந்து வரக்கூடாது, ஒரு முக்கால் பாகம் இருந்தாலே போதும். அரை பாகம் வெந்து வரும்போது இதெல்லாம் சேர்த்துக்கணும், கரெக்டாக ஆகிடும். அதுக்கப்புறம் சோயா சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிட்டோம். கூடவே ஒரு குடமிளகாய் பொடியை நறுக்குனது கடைசியாக சேர்த்துக்குங்க. குடமிளகாய் சேர்த்து கொஞ்ச நேரம் வதக்கினாலே போதும், ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை. குடமிளகாய் சேர்த்து லைட்டாக வதக்கியிருக்கோம். இப்போ இது கூடவே இது காரத்துக்கு வெறும் பெப்பர் மட்டும்தான், அதனால் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்க்க போகிறோம். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக இப்போ உப்பு சேர்த்துடலாம். எல்லா உப்பும் வந்து இப்பயே சேர்த்துட்டிங்கன்னா எல்லாமே வெஜிடபிள்ஸில் இறங்கிடும். ரைஸ் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும். பெப்பர் உப்பு சேர்த்து நல்லா கலந்துருங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் தேவையான அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்து வடித்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ ரைஸ் தேவைப்படுதோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ரைஸ் வடித்து வச்சுக்கலாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வடித்து வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ரைஸ் சேர்த்துருங்க. கூடவே நம்ம பொரிச்சு வச்சுருக்க பன்னீர் மூணு டேபிள் ஸ்பூன் பெப்பர் சொன்னேன், இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வந்து நம்ம வெஜிடபிள்ஸில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கோம்.
இப்படி மேலவே இப்படி சேர்த்துருங்க. கூடவே பொடியாக நறுக்குன வெங்காயத்தாள் இதையும் சேர்த்துடலாம். வெங்காயத்தாள் இல்லைன்னா நீங்கள் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இது எல்லாம் சேர்த்துட்டு நல்லா அப்படியே கலந்து விடுங்க. கலந்து விடும் போது குழி கரண்டியில் கலக்காதீங்க. இந்த மாதிரி பட்டை கரண்டி வச்சு கலந்தீங்கன்னா ரைஸ் வந்து உடையாமல் வரும். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த Fried Rice வந்து செய்யறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே போல் சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டேஸ்டான ஹெல்த்தியான mixed veg fried rice ready.